ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு இனிப்பு பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கடையில் இப்போ இடியாப்ப மாவு, ரெடிமேட் மாவுலாம் இருக்குது, அதில் வாங்கி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க நம்மளுடைய சேனலில் வந்து சுமி விஜய்ங்கிறவங்க நம்ம வீட்டு முறைப்படி எப்படி இந்த பூரண மாவு ரெடி பண்ணுறது, மேல் மாவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா முந்தியெல்லாம் நமக்கு ரெடிமேட் மாவு கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டிலே இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு இடியாப்பம், ஒரு புட்டு, ஒரு பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எதுனாலும் இதில் ஈஸியாக பண்ணிக்கலாம் பாருங்கள். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உலக்கா இருந்தாலும் சரி, மெஷர்மெண்ட் கப்பாக இருந்தாலும் சரி, இதுதான் அளவு. ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் இந்த அரிசியானது. இதை ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துருங்க. நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நல்ல தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த அரிசி. இது வந்து உருட்டு பச்சரிசி. ஆல்ரெடி என்னோடய சேனலில் சீப்பு சீடை போட்டிருப்பேன், இதே அரிசி தான். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை என்ன பண்ணுங்கள், இன்னும் 2 தடவை களைஞ்சிட்டு ஒரு காட்டன் கிளாத் அல்லது பனியன் கிளாத்தில் இதை ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் நம்ம வீட்டில் ஃபேனுக்கு அடியில் போட்டாலே போதும். நல்ல ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கையிலே எடுத்துருங்க. என்னென்னா அதிக அளவு இது காஞ்சிட்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக திரிக்கும் போது குருணை அதிகமாக வந்துடும். அதனால் அந்த ஈரப்பதம் லைட்டாக இதே போல் கையில் நம்ம எடுக்கும் போது அது வந்து ஒட்டாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கும். ஒரு 25 நிமிஷம் போதுமானது. இதை 2 பகுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிருங்க. அவங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம ஃபைன் பவுடராக திரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இதை ஒரு ஜல்லடை வச்சு 2 தடவையாக நல்லா ஜலிச்சு எடுத்துருங்க. மீதி வர குருணையும் திருப்பி ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிட்டு அதை நல்லா ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மீதி உள்ள மாவை என்ன செய்யுங்க, நம்ம தோசை சுடும் பொழுது இந்த மாவை நம்ம சேர்த்து சுடும் பொழுது நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும் பாருங்கள். இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம கடாயில் போட்டு வறுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சாச்சு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு 25 நிமிஷம் தாராளமாக போதும். ரொம்ப நேரம் காய போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம திரிக்கும் பொழுது நிறைய திரிபடாமல் குருணை அதிகமாக வரும். என்ன தான் நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டாலும் அது திரிபடாது. அதனால தான் இப்போ நல்ல ஒரு அகலமான அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து நல்ல கடல் மண் பதத்துக்கு நல்லா வறுக்கணும். நல்ல ஒரு மணம் வரும் பாருங்கள். எதனால் அவ்வளோ தூரம் நம்ம வறுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் முந்தி வந்து நிறைய நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டாங்க. வெளியில் அழகாக நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பாங்க, கெட்டே போகாது. இந்த வறுப்பு நல்லா இருக்கும் பொழுது இந்த மாவு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால தான் நல்ல கடல் மண் பதத்துக்கு நல்லா வறுத்து இதே போல் எடுத்துக்கோங்க. நம்ம போட்டால் கோலம் போடுற அளவுக்கு அந்த மாவு இருக்கணும். இந்த சூடோடு நம்ம வைக்க வேண்டாம், மாவு கருத்துரும். என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாவை ஆற விட்டுருங்க. அதை அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்யலாம். நம்ம பால் கொழுக்கட்டை, இடியாப்பம், புட்டு, கார கொழுக்கட்டை, நம்ம சாதாரணமாக உள்ள கொழுக்கட்டை எதுனாலும் டக்குன்னு எடுத்து இதில் ஒரு கப் மாவு எடுத்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதை இந்த நம்ம இந்த வறுத்த மாவை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு இன்னும் ஒரு தடவை நல்லா ஜலிச்சு எடுத்துருங்க. இதில் உள்ள மீதி கிடைக்கிற மாவையும் நம்ம தோசை மாவில் கலந்து தோசை சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பவுடர் மாதிரி ஒரு ஃபைன் பவுடர் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நிறைய பேருக்கு டீட்டெயில் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இதில் நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணியே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த மாவை என்ன பண்ணுங்கள், நல்லா வெளியில் ஒரு 4 மாதம் கூட கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுக்குண்டான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு 10 பிஸ்தா பருப்பு, கொஞ்சோண்டு ஜீனி, ஒரு ஸ்பூன் ஜீனி, ஒரு 4-5 ஏலக்காவை தோலை நீக்கிட்டு அந்த விதைகளை மட்டும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிக்கோங்க. சுகர் போட்டு திரிக்கையில் நல்லா கொஞ்சம் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சு வரும் பாருங்கள். ஆல்ரெடி இதுக்கு முந்தைய வீடியோவில் நான் வந்து பாரம்பரிய முறைப்படி அந்த பூரணம் பாசி பயிரில் வச்சும் செஞ்சுருக்கேன். அதே சமயத்தில் கடலை பருப்பு வச்சும் அந்த பூரணம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். நான் அந்த லிங்க்கு கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னா நம்ம மாவு அவ்வளோ தூரம் நம்ம வறுத்து அரைச்சி செய்கிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கப்பு மாவுனா ஒரு 3/4 கப்பு வெல்லம் தாராளமாக போதும். வெல்லம் வந்து கூடிடக்கூடாது. வெல்லம் வந்து கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பூரணத்தில் வந்து உள்ளே வைக்கும் போது நமக்கு வைக்கவே முடியாது, நெல்லு நெல்லுன்னு ஆயிரும். அதனால தான் ஒரு 3/4 கப்புக்கும் கீழே கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கப்பு நிறைய தேங்காய் இப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக பூரணம் நல்லா உருட்டி வைக்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த தேங்காவை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு அந்த வெல்லம், அந்த பொடிச்ச முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. என்னென்னா இந்த பூரணம் சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது. தேங்காவை வந்து அப்படி கூட செய்யலாம் நம்ம பூரணத்தில் வச்சு. உடனே சாப்பிட்றா இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம கொஞ்சம் வச்சு சாப்பிடும் பொழுது அது வந்து கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு இந்த தருணம் வரையில் இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் அதான் காமிக்கிறேன். இதே மாதிரி நல்லா திரண்டு ஒன்று திரண்டு வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மண்டவளம் கரையணும்லாம் நினைக்க வேண்டாம். நம்ம வந்து அந்த பூரணத்துக்குள்ளே இதை வச்சு இந்த கொழக்கட்டைக்குள்ளே இந்த பூரணம் வச்சு வேக வைக்கும் போது சரியாக போயிடும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் வந்து கடாயில் இருந்து உடனே ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. அந்த கடாயில் வச்சிங்கன்னா இந்த பூரணமானது மேலும் இன்னும் கொஞ்சம் இறுகிரும்.
இப்போ இந்த வறுத்த மாவை ஒரு நல்ல ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் அந்த மேல் மாவுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் போதும். இப்போ இதில் எப்படி இந்த தண்ணி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதே போல் நல்ல பபிள்ஸ் வரணும் பாருங்கள். நல்ல கொதி நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த கொழுக்கட்டை நம்ம செய்யும் பொழுது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு ஈவினிங் வரைக்கும் கூட சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல சூப்பராக டேஸ்ட்டாகவும் வெந்து வந்திருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மாவை விரவணும். கையிட்டு விரவ முடியாது. ஒரு மரக்கரண்டி ஏதாவது வச்சுக்கோங்க. அகலமான பாத்திரமும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம அந்த வெந்நியானது அந்த சைடில் வந்து அடுப்பில் கொதிச்சுட்டே தான் இருக்கும். என்னென்னா அது வந்து சூடு கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாது. அப்போ தான் இந்த மாவு வந்து ஈவனாக நல்லா வெந்து வரும். இதே பதம்தான் நமக்கு இடியாப்பத்துக்கும் இதே பதம்தான், பால் கொழுக்கட்டைக்கும் இதே பதம்தான். அப்படி செய்யும் போது உங்களுக்கு கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. ரொம்ப நெகத்தியமாகவும் ஆயிட வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த கொழுக்கட்டை உருண்டை பிடிக்கும் போது அது சரியாக வராது. நெகத்தியமாக இருந்தால் ஓரளவுக்கு இப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த வந்து திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு உருட்டி நம்ம உள்ளே பூரணம் வைக்க சரியாக இருக்கும். இப்போ இந்த பதத்திலே நீங்கள் வந்து போதும், இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு ரொம்பையும் கட்டியாக இருந்தால் அப்போ கூட உங்களுக்கு கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து தொளிச்சிக்கலாம். ஒரே இதாக ரொம்ப நெகத்தியமாக ஆகாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் பிடிக்கும்னா இந்த இடத்துல நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்குன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த சூடோடையே இந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா காஞ்சி போகாத அளவுக்கு நல்லா விரவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இது ஒன்று சேரும். இந்த மாவானது சூடோடு நம்ம விரவி எடுக்கும் பொழுது தான் இந்த மாவு ஒன்று சேரும், அல்லது விரிசல் விழுந்துடும். இப்போது இதே மாதிரி கரண்டி வச்சு நல்லா அந்த எண்ணெயும் சேர்த்து நல்லா விரவி வச்சு ஒரு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையில் நம்ம அந்த உருண்டை பிடிச்சிக்கிடலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் கூட அதிகம் தான் நினைக்கிறேன். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையிலே நீங்கள் வந்து பூரணத்துக்கு நம்ம வந்து பூரணம் உள்ளே வச்சு கொழுக்கட்டையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ எப்படி பூரணம் ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த மாவோட பதத்தை காமிக்கிறேன் க்ளோஸ்அப் ஷாட்டில். நல்லா வெந்து அதே சமயத்தில் ஒரு 10 நிமிஷம் நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு எடுத்தால் போதும், சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இந்த மாவெல்லாம் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கவங்க நீங்கள் கடையிலேயே ரெடிமேடாக பால்மர் இடியாப்ப மாவுன்னு விற்கிது, அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரெடிமேட் மாவு உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கி, இடியாப்ப மாவுன்னு கிடைக்கி, அதை வாங்கிக்கோங்க. கொழுக்கட்டை மாவு கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. நீங்கள் நார்மல் பச்சரிசி மாவு வாங்க வேண்டாம். கொழுக்கட்டை அதில் செய்யும் பொழுது சாப்பிடும் போது ஒருவேளை சூடாக இருக்கும் போது நல்லாயிருக்கும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் நெய்யினாலும் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதே போல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்ல சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம இந்த வெல்லம், அந்த தேங்காய், அந்த பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதற்கு முந்தைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் முறையில் நம்ம கடலைப்பருப்பு வச்சு அந்த நல்ல அழகாக பூரணம் செஞ்சு காமிச்சிருப்பேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பாசி பயிரையும் வச்சு அந்த பூரணம் உள்ளே வைக்கக்கூடிய பூரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். கீழே உங்களுக்கு கொடுக்குற லிங்க்கு பார்த்துக்கோங்க. இப்போ நல்ல நம்ம என்றைக்குமே இந்த மோல்டில் வைக்கும் பொழுது நல்ல ஒரு உருண்டையாக உருட்டி இதே போல் வச்சுட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் தொட்டு அதை கொஞ்சம் ஆழப்படுத்திட்டு நம்ம உருட்டி இதுக்குள்ளே வச்சுட்டு சீல் பண்ணிவிட்டு அழகாக எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், பிகினர்ஸ் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் மாவெல்லாம் ஊற வச்சு அதை நம்ம வறுத்து அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு அந்த பொறுமை இருக்காது. ரெடிமேடாக சூப்பராக இடியாப்ப மாவு கிடைக்கி நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க ட்ரெடிஷ்னல் முறைப்படி செஞ்சு காமிங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இது பல்காக ரெடி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அழகாக எப்போனாலும் இந்த மாவை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புட்டுக்கு மட்டும் என்ன பண்ணுங்கள், வெந்நி யூஸ் பண்ண வேண்டாம். தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா விரவி நம்ம புட்டு வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஒன்று, தண்ணி வந்து நல்ல கொதி நிலையிலேயே வச்சு நீங்கள் விரவும் பொழுது தான் இதே சாஃப்ட்டு கிடைக்கும். இது எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இந்த மாவு வந்து வேக வச்சு தான் நம்ம இந்த கொழுக்கட்டை செய்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு எடுத்தால் போதும். அதுக்கு மேலே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12 நிமிஷம் கூட வைக்கலாம். அது என்ன ஆகும்னா கொஞ்சம் நம்ம அதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால விரிசல் விழும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி நல்லா இதே போல் கொதிச்சதுக்கப்புறம் தட்டில் கொஞ்சம் துணி அல்லது வாழை இலை போட்டே வைங்க. நான் வந்து இதில் துணி போடலை. எதனால் நான் வந்து துணியை போட்டு இந்த கொழுக்கட்டை வைங்கன்னு சொன்னேன்னா, அடியில் நம்ம அந்த சீல் வச்சுருக்கிறதுனால இது அலுமினிய தட்டு, இட்லி தட்டுனால அது லைட்டாக ஒட்டிட்டு வந்துடும். அதனால் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக துணியை போட்டுட்டே இந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இப்போ ஆல்ரெடி என்னோடய சேனலில் பால் கொழுக்கட்டை போட்டிருக்கேன், இடியாப்பம் போட்டிருக்கேன். இதே மெத்தடு தான். சம்பா பச்சரிசி நீங்கள் கிடச்சிதுன்னா இதே மெத்தடில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இடியாப்பம் அவ்வளோ மணமாக இருக்கும் பாருங்கள். சம்பா பச்சரிசியில் நம்ம செய்யும் பொழுது அவ்வளோ மணமாக இருக்கும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன். தட்டையிலேருந்து முறுக்கு, நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் தேங்குழல் முறுக்கு, சீப்பு சீடை, லட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடும் பொழுது என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கொழுக்கட்டையை இட்லி தட்டில் வைக்கும் போது ரொம்ப நெருக்கி வைக்காதீங்க. நெருக்கி வச்சா ஒன்றுக்கு ஒன்று இதாகி அது கொஞ்சம் விரிசல் விழுந்து உடைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால. அதே சமயத்தில் வெந்து இந்த கொழுக்கட்டை வெந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கொழுக்கட்டை நல்ல ஷேப்பாக அழகாக இருக்கும். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.